Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road, main ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. பூளவாடிங்கிற ஒரு வில்லேஜ் பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. மொத்தம் இதில் நாலு ஏக்கராங்க. நாலு ஏக்கரா எல்லாமே பிரித்து சேல் ஆயிடுச்சுங்க. எல்லாருமே வருங்க, கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. இது ஒரு ஐம்பது சென்ட் மட்டும் சேல் ஆகாமல் இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு நல்லா செம்மண்ணாக வந்துருங்க. சூப்பரான செம்மண்ணுங்க. பக்கத்தில் P A P வாய்க்காலும் போயிட்டுருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பஞ்சாயத்து மண் தடத்துலேயும் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டர் வந்ததையுமே இந்த மண் தடத்தில் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. மொத்தம் ஐம்பது சென்ட்டுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. வில்லேஜ் அதுதானுங்க. பாருங்க, சூப்பரான செம்மண் பூமிங்க. சுற்றிலையுமே தோப்புங்க. பாருங்க, மேவர சைடு அந்த புள்ளைங்க, வடவர சைடு பார்த்தீங்கன்னா இந்த புள்ளைங்க, இந்த வரப்பு தேனுங்க. தெம்பர சைடும் வருங்க, அந்த வரப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்குங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. பக்கத்துலலாம் பாருங்க, உங்களுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாலேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. சுற்றிலையுமே தோப்புங்க. வீடு நிறைந்த பகுதியிலையும் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மொத்தம் டோட்டல் ஏரியா ஐம்பது சென்ட்டுங்க. இது ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டுன்னு சேர்ந்து இருபத்தோரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸுங்க. இது மாதிரி ஆப்ஷனோட பூமி உங்களுக்கு எங்கேயுமே இந்த லோ ப்ரைஸில் இந்த பூமி எங்கேயுமே இருக்காதுங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழுங்க. நன்றி, வணக்கம்ங்க.